பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்ப உருட்சாய நமதாம் யோகி யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு ராயா உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ ராகவேந்திரா யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதே ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வைகாசி மாத ராசி பலன்கள் தமிழ் மாத ராசி பலனை பார்க்க போகிறோம் மொத்தம் முப்பத்தி ரெண்டு நாள் தமிழ் மாதம் வைகாசி மாதம் உள்ளடக்கியது வைகாசி பத்தாம் தேதி பௌர்ணமி திதி வருகிறது அன்னைக்கு காஞ்சி பெரியவா ஜெயந்தி அதாவது காஞ்சிபுரம் மகா பெரியவா சந்திரசேகர சுவாமிகளுடைய ஜெயந்தி தினம் இருபத்தி நாலு வைகாசி அமாவாசை திதி வருகிறது எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் அதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம் ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும் பெல் பட்டன் இருக்கும் ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும் வாங்க ராசிக்குள் செல்லலாம் மேஷ ராசி காலபுருஷனுக்கு முதல் ராசி அஸ்வினி பரணி கார்த்திகை முதல் பாதம் உள்ளடக்கியது இந்த வைகாசி மாத கிரகங்கள் இந்த மேஷராசிக்கு எப்பேற்பட்ட பலனை வழங்க போகிறது நல்ல பலனை தருமா இல்லை சுமாரான பலனை தரப்போகிறதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் ஒரு ஹைலைட்டான ஒரு விஷயமே வந்து குரு பகவான் ஒன்பதாம் இடத்து அதிபதி குரு பகவான் ரெண்டாம் இடத்துக்கு வந்திருக்கிறார் சூப்பருங்க தனகாரகன் தனஸ்தானத்தில் இருந்தால் பிராப்தி உண்டல்லவா அப்போ இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த வைகாசி மாதம் பொருளாதாரம் பண வரவு ரொம்ப சுபீட்சமாக இருக்கும் அது மட்டுமா குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷம் குதூகலம் கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்கும் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவார்கள் வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று விட்டு வர முடியும் குரு பார்வை கோடி நன்மை குரு பாருங்க உங்களுக்கு ஆறாம் இடத்தை பார்க்குறார் இது நாள் வரைக்கும் ஆறாம் இடத்துல கேது இருந்தார் அவரும் நல்லது தான் பண்ணார் இருந்தாலும் இப்போது கு குரு பார்வை கோடி நன்மை எதிரிகள் ஓடி ஒளிவார்கள் கடன் சுமை படிப்படியாக குறையும் கோர்ட்டில் கேஸ் இதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும் சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள் கோர்ட்டில் கேஸ் இதாக இருந்தால் சாதகமான தீர்ப்பு வரும் மொத்தத்தில் வெளியூர் வெளிநாடு வெளி மாநிலம் செல்லவிருக்கும் அன்பர்களுக்கு தாராளமாக செல்லலாம் இந்த வைகாசி மாதம் ஒரு முத்தாய்ப்பான ஒரு மாதம் என்று சொன்னால் மிகையாகாது உங்களை பொறுத்தவரையிலையும் எட்டாம் இடத்தை சனி பகவான் பார்த்துட்டு இருந்தார் இது நாள் வரைக்கும் இப்போது சனி பார்த்துக்கிட்ருக்கார் இருந்த போதிலும் எட்டாம் இடத்தை குரு பார்க்கிறார் அப்போது எந்த ஒரு பிரச்சனையும் வராது இப்போ கடன் வாங்குறீங்க இஎம்ஐ கட்டணும் கட்ட முடியுமா தாராளமாக கட்டலாம் எந்த ஒரு அசிங்கம் அவமானங்கள் ஏற்படாது மாறாக அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும் அதாவது இப்போ பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்க உங்களுக்கு வரா கடன்கள் லிஸ்ட்டு ரொம்ப பெரிய லெவலில் இருக்குது நிறைய நிறைய பேர் கொடுக்க வேண்டியது இருக்குது இவங்கெல்லாம் எங்கே கொடுக்க போகிறாங்க அப்படின்னு வருத்தத்தில் இருக்கிறீங்க ஆனால் அவங்க ஒரு சிலருக்கு வந்து கொண்டாந்து கொடுக்கக்கூடிய ஒரு நிலை கடன்கள் வசூலாகக்கூடிய ஒரு நிலை படிப்படியாக இருக்கிறது திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும் இன்சூரன்ஸு கிளைம் பண்ணியிருந்தீங்கன்னா இன்சூரன்ஸ் காசு கையை கைக்கு வரக்கூடிய ஒரு நிலை வாரிசு இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் ஒரு சிலருக்கு அமையப்போகிறது அப்படின்னு சொல்லலாம் ஏழாம் இடத்துக்கு ரெண்டாம் இடம் எட்டாம் இடமாக வருவதால் வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் நிறைந்த ஒரு மாதம் ஒன்று அவங்க வேலை பார்க்குறதுல ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடச்சி அதில் ஒரு வருமானம் அல்லது அவங்க வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தால் லிக்விட் கேஷோ ஜோல்ஸோ கொண்டு வரக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது இப்படி பல அன் இப்போ அருமையான ஒரு நிலைகளை இந்த குரு குரு பகவான் மட்டுமல்ல மற்ற கிரகங்களும் செயல்படுத்த இருக்கின்றன மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு பத்தாம் இடத்தை குரு பார்க்குறாரு அடாடா சூப்பருங்க பத்தாம் இடத்தை குரு பார்த்து பத்துக்குடையவன் பதினொன்றில் இருக்க அப்போ ராசி என்பர்களுக்கு தொழில் ரீதியாக ஒரு பெரிய கொடுப்பனுங்க நல்ல ரட்டிப்பு வருமானம் ஒரு சர்வ சாதாரணமாக ஒரு தொழில் பண்ணாகணும் அவர் பெ பெரிய வெற்றியை தேடித்தரும் நல்ல சம்பாத்தியத்தை தேடித்தரும் நே காற்றுள்ள போதே தூக்கி கொள்ளணும்னு பெரியவங்க சொன்னாங்க அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் பிரான்ச்சு உடனே வாங்கி பிரான்ச்சு இம்ப்ரூவ் பண்ணுங்கள் வளர்த்து வளர்ச்சி அடையுங்க அல்லது இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணுங்க அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு ரெட்டிப்பு வருமானம் வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம் அதையும் தாண்டி நீங்கள் தொழில் புதுசாக துவங்க நினைக்கிறவங்க தொழில் துவங்கலாம் அரசாங்கத்தில் ஏற்கனவே வேலை பார்க்குறவங்களுக்கு ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் இதெல்லாம் கிடைக்கும் டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கு கிடைக்கும் என்னென்ன சலுகைகள் வேணுமோ அத்தனையும் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இல்லை நான் வேலைக்காக முயற்சி பண்ணுறேங்க படித்து முடிச்சுருக்கேங்க வேலைக்காக முயற்சி பண்ணக்கூடிய இளைஞர்களுக்கு அவங்களுடைய தேடல்கள் என்பது வசப்படும் சக்ஸஸ் ஆகும் எந்த துறையில் முயற்சி பண்ணுறாங்களோ அந்த துறையிலேயே வேலை வாய்ப்பு கிடைக்க பெறுவீர்கள் மொத்தத்தில் ப அதாவது பத்தாம் இடத்தை குரு பார்த்தால் பதவி உயர்வு ஊதிய உயர்வு தொழில் உயர்வு தொழில் போன்றவங்களுக்கும் தொழில் ரொம்ப சிறப்பாக செல்லும் அற்புதமான காலகட்டம் சாதிக்கக்கூடிய காலமாக இது என்று சொன்னால் கண்டிப்பாக ரெண்டாம் இடத்துல குரு இருக்கிறதால பொருளாதாரத்தில் ஒரு சுபீட்சம் அதாவது குபேர அந்தஸ்து கோடீஸ்வர அந்தஸ்தை பெறக்கூடிய இது நாள் வரை இல்லாத வரலாறு காணாத அளவு நீங்கள் சம்பாத்தியம் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக ஏற்பட போகிறது பாருங்க குரு சூப்பராக இருக்கார் குரு பார்வை அற்புதம் சனி பதினோராம் இடத்துல அதி சூப்பர் அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் பன்னெண்டாம் இடத்துல ராகு இருக்கார் இருக்கலாமா இருக்கலாம் பன்னெண்டில் ராகு இருக்கும்பொழுது என்ன அப்படின்னாக்கா அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரும் வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடிய மேஷ ராசி தாராளமாக செல்லலாம் வெளிநாடு போய் நல்ல சம்பாத்தியத்தை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க உள்நாட்டு வாணிபம் வெளிநாட்டு வாணிபம் ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலகட்டம் இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட்டிங் பிஸ்னஸ் இல்லைங்க நான் ஏற்கனவே வெளிநாட்டில் இருக்கிறேன் இன்னொரு வெளிநாட்டுக்கு போய் பிஸ்னஸ் பண்ணவோ உத்தியோகம் பார்க்கவோ ஒரு நிலை ஏற்படும் மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த மேஷ ராசி அதிபதி செவ்வாய் பகவான் பதினான்கு நாட்கள் ராசியில் இருக்கிறார் முதல் பதினெட்டு நாள் இந்த வைகாசி பதினெட்டாம் தேதி வரைக்கும் செவ்வாய் பன்னெண்டில் இருக்கார் ஒரு பின்னடைவை சந்திப்பீர்கள் தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை தொழிலில் உத்தியோகத்தில் ஒரு பின்னடைவு இருக்கும் ஆனால் அதுக்கப்புறம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு ராசிநாதன் ராசியில் வந்து அமருகிறார் நாலாம் இடத்தை பார்க்க போகிறார் இடம் வாங்க பூமி வாங்க சொத்து வாங்க ஃப்ளாட்டு வாங்க ஃப்ளாட்டை கட்ட இப்படி எந்த ஒரு அபிலாஷைக்கும் நிறைவேறக்கூடிய ஒரு நிலை செங்கல் மணல் ஜல்லி ஹார்வேஸ் போன்ற பிரிவில் பணி பிரிபவர்கள் பிளாட் ப்ரமோட்டர்ஸ் பில்டர்ஸ் கட்டிடக் கலைஞர்கள் இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள் இவங்க எல்லாருக்கும் ஒரு சுபீட்சம் சுபீட்சமான காலம் இந்த ராசி அன்பர்களுக்கே இந்த மாதம் வைகாசி மாதம் ஒரு பொற்காலம் இது வந்து உங்களுக்கு பெரிய சாதனையை செய்யக்கூடிய ஒரு மாதமாக அமையப்போகிறது என்று சொன்னால் கண்டிப்பாக மிகையாகாது உங்களுக்கு பாருங்கள் சுக்கரன் ரெண்டுக்குடைய சுக்கரன் ரெண்டாம் இடத்துல அதாவது ஆட்சி வீடு அவருடைய வீட்டில் இருபத்தி நான்கு நாட்கள் அதிகபட்சமாக இருக்கார் அதுவும் குருவோடு இணைஞ்சிருக்கார் என்னங்க சூப்பருங்க அதே அஞ்சுக்குடிய சூரியனும் ராசியில் வந்து குருவோடு இருக்கார் ரெண்டாம் இடத்துல அப்படின்னா ரெண்டாம் இடத்துல அஞ்சிக்குடையவன் இருக்கிறது பூர்வ புண்ணியப்படி ரொம்ப சிறப்பாக இருக்குங்க நல்ல குலதெய்வத்துடைய பிளஸ்ஸிங்குங்க இஷ்ட தெய்வத்தின் ஆசீர்வாதத்தாலும் முனிகள் ரிஷிகள் குருமாருடைய நிலை அவங்களுடைய ஆசீர்வாதத்தாலும் நீங்கள் நினைக்கிறத சாதிக்க முடியும் அது பிள்ளைகளுடைய வளர்ச்சி அவங்களுடைய கல்வி ரொம்ப மேம்பாடையும் பிள்ளைகள் படித்து முடித்த பிள்ளைகள் அவங்க சம்பாதித்து அவங்க வருமானத்தை ஈட்டி தரக்கூடிய ஒரு காலகட்டமாக அது அமையப்போகிறது இந்த ராசியில் பிறந்த அன்பர்கள் வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படுபவர்களுக்கு வாக்கு சித்தி ஏற்படும் அதாவது வாக்கு வன்மை ஏற்படும் உதாரணமாக வழக்கறிஞராக இருக்கிறீங்க ரொம்ப ஆர்குமெண்ட் பண்ணி ச கேஸ் சக்ஸஸ் ஆகும் உங்களுக்கு ஒரு ரேட்டிங் இருக்கும் கூடும் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஜோசியராக இருக்கிறீங்க அவங்களுக்கும் பார்த்திங்கன்னா இது நாள் வரைக்கும் இல்லாத அளவுக்கு உங்கள் சொல் பலிதம் ஏற்பட்டு நிறைய கஸ்டமர்கள் வருவாங்க நல்ல சம்பாத்தியத்தை பெற போகிறீங்க புகழ் அந்தஸ்தை பெற போகிறீங்க ஆசிரிய பெருமக்களுக்கு நல்லாசிரியர் விருதுக்கான ஒரு முன்னேற்பாடு அமைப்பாங்க கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம் மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களை பொறுத்தவரை பன்னெண்டில் ராகு ரொம்ப பிஸியாக இருப்பீங்க பிஸி ஷெடியூல் எந்த அளவுக்கு இன்புட் போடுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ அவுட்புட் கண்டிப்பாக கிடைக்கும் இந்த சனி பகவான் மேஷ ராசியை பார்க்குறார் மூணாம் பார்வையாக கொஞ்சம் டென்ஷனாக இருப்பீங்க பரபரப்பாக இருப்பீங்க மந்திரிச்சி ஓட்ட மாதிரி தான் இருப்பீங்க ஆனாலும் பிஸி ஷெடியூல் சாதிக்கக்கூடிய ஒரு நிலை பொருளாதாரத்தில் சுபிட்சம் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவீர்கள் கணவன் மனைவி ஒற்றுமை சந்தோஷம் குதூகலம் ஏற்படும் சனி ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார் பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வரலாம் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள் மற்றபடி பிள்ளைகளுக்கும் ஒரு சிலருக்கு இடர்பாடுகள் வர காரணம் இருக்கிறது உங்கள் சந்தோஷ குறைவு ஏற்படும் இந்த சே சீட் ஆட்டோ ரேசி லாட்ரி ஸ்பெக்குலேஷன் ஷேர் மார்க்கெட் போன்ற இனங்களில் ஈடுபாடு உள்ளவர்களுக்கு கொஞ்சம் எச்சரிக்கையான ஒரு மாதமாக இது அமைகிறது மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த மேஷ ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு பத்து பதினொன்று பன்னெண்டு தமிழ் தான் குறிப்பிடுறோம் வைகாசி பத்து பதினொன்று பன்னெண்டு சந்திராஷ்டம நாட்களாக வருவதால் புதிய ப்ராஜெக்ட் எதுவும் பண்ணாதீங்க வழக்கமாக செய்யும் பணிகளை செய்து வாருங்கள் மற்றபடி குறை ஒன்றும் இல்லை இந்த மேஷ ராசிக்கு மேன்மையான மாதமாக இது அமையப்போகிறது என்று சொன்னால் மிகையாகாது நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும் துர்கையை போற்றுங்கள் எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வாழ்க வளமுடன்